வணக்கம். உங்கள் ரேகா மீண்டும் இன்று காலை வேளையில் உங்களுடன் இணைந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். காதலர் மாதத்தை முன்னிட்டு தொடர்ச்சியாக ரேகாவும் காதல் கவிதைகளும் என்ற பகுதியூடாக நீங்கள் என்னுடன் இணைந்து உள்ளீர்கள். அந்த வகையில் இன்று காதலை வைத்து எழுதிய ஒரு தன்முனை கவிதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். சின்ன சின்ன நட்சத்திரங்கள் சிதறுகின்றன, சின்ன சின்ன நட்சத்திரங்கள் சிதறுகின்றன, சிந்துகின்ற உன் சிரிப்பினில், சிந்துகின்ற உன் சிரிப்பினில். வானத்து விண்மீன்கள் எங்கே, வானத்து விண்மீன்கள் எங்கே? சின்ன சின்ன நட்சத்திரங்கள் சிதறுகின்றன, சிந்துகின்ற உன் சிரிப்பினிலே, வானத்து விண்மீன்கள் எங்கே? ஆம் நேயர்களே, அவளுடைய சிரிப்பிலே சிந்துகின்ற நட்சத்திரங்களை கண்டு வெட்கி வேதனைப்பட்டு வானத்து விண்மீன்கள் கூட மறைந்து விட்டன, ஓடி ஒளிந்து விட்டன வெட்கத்தினால். அவளுக்கு முன் அவற்றின் அந்த ஒளி வந்து நிற்க முடியாமல் அத்தனை பிரகாசமான நட்சத்திரங்களாக அவளுடைய சிரிப்பு அமைந்திருந்தது என்பதை இந்த காதல் கவிதை மூலமாக கூறியுள்ளேன். இந்த தன்முனை கவிதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று எண்ணுகின்றேன். மீண்டும் நாளை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுபவள் என்றும் உங்கள் ரேகா. நன்றி, வணக்கம்.